ஹாய், ஹலோ, வணக்கம். இப்போ ஒரு சங்கு பூ டீ பார்க்க போகிறோம். இது வந்து இயற்கை மருத்துவ குணமுள்ள ஒரு சங்கு பூ தான் இது. இதை வச்சு ஒரு சின்ன டீ தான் ஒன்று போட்டு குடிக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதை தண்ணியில் போட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வச்சுட்டு தண்ணி நல்லா கொதிக்கிட்டோம். அது கூட அந்த பூவும் நல்லா கொதிக்கும். இது ஒரு நல்ல கலர் கிடைக்கும் உங்களுக்கு. நல்லா கொதிச்சிட்ட பிறகு ஒரு நல்ல கலர் கிடைக்கும். அதுக்கு நீங்கள் அப்படியே குடிக்காமல் அதை நாட்டி சக்கரை போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். இல்லைன்னா தேன் போட்டு கலக்கிட்டும் குடிக்கலாம். எப்படி குடித்தாலுமே உடம்புக்கு நல்லது தான். குடிச்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா இந்த மாதிரி கொதிக்கும். இன்னும் கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா கொதிக்க வச்சிங்கன்னா ஒரு நல்ல கலர் கிடைக்கும். இது இது வெந்துட்ட பிறகு வெடி கட்டிட்டு காமிக்கிறேன். இப்போ சங்குப்பூ டீ ரெடி ஆயிடுச்சு. இப்போது ஒரு ஸ்பூனு நாட்டி சக்கரை போடுறேன். நாட்டி சக்கரை போட்டுட்டு அந்த டீயை வடிகட்டிட்டு இந்த மாதிரி நாங்கள் நாட்டி சக்கரை போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு இந்த மாதிரி கலர் கிடைக்கும். நீங்கள் நார்மல் சக்கரை போட்டிங்கன்னா அது இன்னும் ப்ளூ கலராக உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நீங்கள் நார்மல் சுகர் போட்டிங்கன்னா பர்பிள் கலரில் கிடைக்கும், இல்லைனா ப்ளூ கலரில் கிடைக்கும். நான் வந்து நாட்டி சக்கரை போட்டுக்கிறதுனால எனக்கு இந்த கலர் கிடைச்சிருக்குது. சாப்பிட்டு பார்க்கலாம். சங்கு டீ ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு குடிச்சு பாருங்கள். இதுவும் உடம்புக்கு ரொம்ப நல்லது தான். ட்ரை பண்ணி பாருங்கள்.